ஹெல்தியான முளைக்கட்டிய பச்சை பயிறு மசாலா தோசை பண்றதுக்கு தேவையான பொருட்கள்: முளைக்கட்டிய பச்சை பயிறு, பச்சை மிளகா உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இஞ்சி, உப்பு, பெருங்காயம், புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சமா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க ஆரம்பத்துல. உங்களுக்கு வேணும்னா நீங்க அரிசி மாவையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்பயே சேர்த்து மிக்சியிலே அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அரிசி மாவு போட வேணாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க ஃபர்ஸ்ட் மாவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமாவும் அரிசி மாவு போடலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நான் மிக்சியில எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமா தண்ணி விட்டு நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதோட கன்சிஸ்டன்சியை எனக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியா தோசை வேணுங்கிறதுக்காக நான் வந்து அரிசி மாவு போட போறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டு இதுல நல்லா மிக்ஸ் பண்றேன். ஸோ இது மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க சாமையை வறுத்து அரைச்சு அதோட மாவையும் நீங்க இதுல சேர்த்துக்கலாம். அரிசி மாவு உங்களுக்கு சேர்க்க வேணாம்னு நினைச்சா. பிளஸ் அரிசி மாவு சேர்க்காமையே வெறும் பச்சை பயிர்லையும் இந்த தோசை நல்லா வரும். சப்போஸ் உங்ககிட்ட முளை கட்டின பச்சை பயிறு இல்லைன்னா நீங்க வெறும் நார்மல் பச்சை பயிரையும் ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிரை நீங்க இதில் இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம மாவோட கன்சிஸ்டன்சி தோசை ஊத்துற பதத்துக்கு கரெக்டா இருக்கு. நம்ம இப்ப மசாலா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாணல்ல எண்ணெய் விட்டு எண்ணெய் சுட்டதும் கடுகு ஜீரகம் போட்டு பொரிச்சுக்கிட்டு கொஞ்சமா உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அது கூட பொடியா அரிஞ்ச வெங்காயமும் போட்டு வதக்கினதுக்கு அப்புறமா வேக வச்ச பச்சை பட்டாணியை சேர்த்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி அதோட மசாலாவோட எல்லா பச்சை வாசனையும் போற மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு மசிச்சு ரெடியா வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் எடுத்து இதுல போட்டு கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா விட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. ஆரம்பத்துல நம்ம ஊத்துற எண்ணெய் எல்லாத்தையும் குடிச்சாலும் உருளைக்கிழங்கு ட்ரையா இருக்கும். ஆனா நீங்க லோ ஃப்ளேம்ல வச்சு ரெகுலரா அதை வந்து ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல அடிப்பிடிக்காம லோ ஃப்ளேம்ல வச்சு நீங்க வந்து மிக்ஸ் பண்ணீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஊத்தின எண்ணெய் எல்லாத்தையும் திருப்பி அதை ரிலீஸ் பண்ணி மேல நல்லா ஷைனிங்கான ஒரு கோட்டிங் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா உருளைக்கிழங்க வதக்குங்க. இப்போ நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோசை எப்படி ஊத்துறதுன்னு பார்க்கலாம். வீடியோட கடைசியில தேவையான பொருட்களோட லிஸ்ட் கொடுத்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் நீங்க பார்க்கலாம். இந்த ஹெல்தியான ஈஸியான பச்சை பயிறு தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க அப்பாவோட சார்பா நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா.